முத்தி பஞ்சாக்கரம் என்பது நகரம் மகரம் இல்லாத எழுத்து முத்தி பஞ்சாக்கரம் என்று பெயர். அப்ப மந்திரம் சொல்லும் போதே சிவய என்று சொல்ல வேண்டும். பாருங்க, 3 வெண்பா இருக்குது பாருங்க. அஞ்செழுத்தால் உள்ளம் அரண் உடைமை கண்டு அரணை அஞ்செழுத்தால் அர்ச்சித்து இதயத்தில் அஞ்செழுத்தால் குண்டனி செய்து ஓமம் கோதண்டம் சாணிக்கில் அண்டன் ஆம் சேடன் ஆம் அங்கு. இதுதான் பூசிக்கிற முறை. நீங்க வெளியே பண்ணுகிற பூசை வேற, இது Akap poosai சொல்லுகிற பாட்டு. நெஞ்சத்துல இறைவனை அபிஷேகம் பண்ணணும். மூலாதார், அதாவது வயிற்று பகுதியில் இருக்கு பாருங்க, இந்த வயிற்று பகுதியில் அவருக்கு வேள்வி பண்ணணும். புருவ மத்தியில தியானிக்கணும். அப்ப சிவலிங்க திருமேனியை நெஞ்சில வச்சு அபிடேகம் முதலானவற்றை செய்யணும். எப்படி வெளியே செய்யறோமோ அது போல என்னென்ன திரவியங்கள்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணுவீங்களோ அது மாதிரி இங்கே எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி அப்புறம் தொடச்சி ஆடை சாற்றி திருநீர் சந்தனம் அதெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு தூபம் காட்டி தீபம் காட்டி அமுது ஊட்டி அப்புறம் பாட்டெல்லாம் பாடுவோம். இங்கே அதெல்லாம் இல்லை. இங்கே என்னன்னா ஒரே ஒரு குறிப்பு, எல்லாமே அஞ்செழுத்தால். இங்கே தூபத்துக்கு ஒரு பாட்டு தீபத்துக்கு ஒரு பாட்டெல்லாம் இல்லை. தூபத்துக்கு 5 எழுத்து தான், தீபத்துக்கு 5 எழுத்து தான். இதுதான் பயிற்சிங்க, இதுதான் பழக்கம். நீங்கள் 2 நிமிஷம் 3 எவ்வளவு முடியுமோ செஞ்சு பழகுங்க. இந்த பழகுனீங்கன்னா தான் நாளைக்கு அது 10 நிமிடமாக 20 நிமிடமாக அரை மணி நேரமாக வளரும். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இளமை காலத்தில் உட்காந்து பழகலை, நம்ம முதுமையில் தான் உட்காந்து பழகுறோம். சிரமம் இருக்கத்தான் செய்யும். வலிக்காத அளவுக்கு எவ்வளோ இயலுமோ அப்படி அது ஒரு வாரம் உட்காந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமர்ந்து, இங்கே சுவாமி இங்கே இருக்கிறார், இப்போ இங்கே வச்சு பண்ணணும். எப்படி இங்கே என்ன சொல்லிட்டாருன்னா, நெஞ்சில் பூசை பண்ணு, நாபியில் வேள்வி பண்ணு, புருவ மத்தியில் தியானம் பண்ணு. அப்படி பண்ண என்ன ஆகும்? நீ அவனுக்கு அடிமையாகி விடுவாய். இதுதான் இந்த வெண்பால் இருக்கிற செய்தி. ஆனால் இங்கே நெஞ்சில் வச்சு பூசை பண்ண எப்படி பண்ணணும் அப்படிங்கிற செய்தி அதுக்கு அடுத்து பின்னாடி தான் சொல்றார். அப்ப செய்யணுங்கிறத மட்டும் இங்க சொல்லிட்டார். இந்த பாட்டுக்கான பதவுரை பாருங்க. உள்ளம் அரண் உடைமை, ஆன்மா சிவத்துக்கு அடிமையாகும் முறைமையினை. உள்ளம் அரண் உடைமை, நாம எப்ப சிவத்துக்கு அடிமையாவது சொல்றேன் கேளுங்க. அஞ்செழுத்தால் கண்டு திரு ஐந்தெழுத்தால் உச்சரிக்கும் விதிப்படி ஆராய்ந்து கண்டு அரணை, பாட்டில் அதனைன்னு இருக்கும், அரணை இதயத்தில் அஞ்செழுத்தால் அர்ச்சித்து இறைவனை உள்ளத்தாமரையில் அஞ்செழுத்தால் அமைந்த திருமேனியில் 8 வகை மலர்களை கொண்டு வழிபட்டு.
என் மலர் அப்படி கொல்லாமை, அன்புடைமை, அறிவுடைமை அப்படிங்கிற 8 மலர். எனவே அந்த கொல்லாமை முதலான 8 மலர், அதுக்கு தான் அட்ட புஷ்பம்னு சொல்லுவாங்க. மந்திர மலர்னு சொல்வது அட்ட புட்பம் என்று இதெல்லாம் சொல்லப்படுவது. எனவே உள்ள தாமரையில 8 மலர் கொண்டு அவனை வழிபட்டு குண்டலியில் ஓமம் செய்து குண்டலி இடமாகிய உந்தித்தானத்தில், எங்க நாபி என்கிற உந்தியில ஞான கனலை எழுப்பி நெருப்பை மூட்டி அங்க வேள்வி செய்யணும். எழுப்பி வேள்வி செய்து விந்துத்தானத்து அமிழ்தமாகி நெய்யை இட நாடி சுழுமுனா நாடி ஆகிய சக்தி துடுவை சிவத்துடுவைகளால் வார்த்து. இந்த வேள்வி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், பொருள் ஒரு இதில் போடுவாங்க, நெய் ஒன்றில் போடுவாங்க. பொருள் போடுகிற அந்த தொடுவை குழிப்பகுதியாக இருக்கும், நெய் விடுகிற பகுதி மேல் பகுதி போல் அரசலை போல இருக்கும். நீங்கள் இப்படி இப்படி கூர்மையாக அப்படி இருக்கும், நடுவில் கோடு போல் இருக்கும். அதில் நெய் விடுறதுக்கு மட்டுமே வச்சுப்பாங்க. இன்னொன்று குழி போல் இருக்கும். அந்த குழி போல் அதை தான் பொருளை போட்டு குண்டத்தில் போடுவது. இந்த குழி போல் இருப்பது சக்தி தொடுவைன்னு பேர், இந்த இலை போல் இருப்பது சிவத்தொடுவைன்னு பேர். சிவத்தொடுவையில் நெய் விடணும், சக்தி தொடுவையில் பொருள் இடணும். அப்படியே நீங்கள் அப்படியே இப்போ தீ வளர்த்தாச்சு, இங்கே வேள்வி செய்கிறீங்க, அப்படியே சமைத்து குச்சி எடுத்து வச்சிங்க, நெய் விட்டீங்க, வேள்வி தீ வளருது. அப்போல்லாம் என்ன பண்ணும், ஒரு பொருள் நெய்யை விடுறீங்கன்னா சிவாய நம. ஒரு குருநாதர் நமசிவாயம் சொல்லியிருந்தானா நம சிவாய. உங்களுக்கு என்ன மந்திரமோ அந்த மந்திரம் தான் சொல்லணும். இப்போ இங்கே அபிஷேகம் பண்ணுறோம்னா என்ன பண்ணணும், உடனே கண்ண மூடி சிவபுராணம் சொல்லணும், சிவபுராணம் சொல்லிட்டு கூடாது. அது பேர் ஆன்ம, இது அகப்பூசி அல்லங்க, மறந்துக்கூடாது. நீங்கள் நினைக்கிற வேற பூசை அதுக்கு பேர். நெஞ்சுக்குள்ள பூசை பண்ணுனா 5 எழுத்து மந்திரம் மட்டும்தான் சொல்லணும். குடம் எடுத்துட்டீங்க, அப்படியே பால் வர்றீங்க, சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய, எவ்வளோ விட்றீங்கன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ குடம் குடமாக விடலாம், எதுவாக இருந்தாலும் சரி. நீங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமை, ஆனால் செஞ்சு பாருங்கள், நிற்கவே நிற்காத அறிவு. ரொம்ப கடினம்ங்க, மறந்துடாதீங்க. ஆனால் பழக பழக எளிமையாகும். அப்போ அப்படியே இங்கே உட்காந்து அபிஷேக திரவியங்கள் வரிசையாக நீங்கள் என்ன வெளியே பண்ணுவீங்களோ அது போல் இது முதல் 2 3 4 அபிஷேகத்தை முடிஞ்சோடனே ஒரு துணி எடுத்தோம், தொடச்சோம், சாமிக்கு ஆடை சாத்தணும், சந்தனம் திருநீர்லாம் வச்சாச்சு, மாலை இண்டை மாலை போட்டாச்சு, கழுத்துக்கு ஒரு மாலை போட்டாச்சு. அப்படியே சாமி எப்படி இருக்கிற அப்படியே கண்ணப்பர் பார்த்த மாதிரி பார்க்கணும். ஆஹா அழகியா சாமி நல்லா இருக்க. அப்புறம் எங்கே பார்க்குறது, கண்ணை மூடிட்டே பார்க்கணும். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள ரசித்துட்டு உட்காந்துக்கணும். அது அதனால தான் பூசை பெரும்பாலும் ஆறு பார்க்காம நாம் தனியாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கணும். எல்லாரும் பார்க்க பண்ணுறது இல்லை. ஏன் நமக்கு உள்ளுக்குள்ளே நடக்குதுங்க, வெளியே பார்க்குறோம் என்ன தெரியும், இப்போ ஒன்றும் தெரியாது. எனவே இப்போ உள்ள பூசை தூபம் காட்டியாச்சு, தீபம் காட்டியாச்சு, அமுது காட்டியாச்சு, அப்படியே நமச்சிவாயம் சொல்லிகிட்டே இருக்கிறோம். எவ்வளோ நேரம் சொல்ல முடியும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நமச்சிவாயத்துக்கும் ஒரு பூ பூ போட்டோமா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அப்புறம் செண்பகப்பூ, வில்வம், என்னென்ன பூ போடணுமோ போடுங்க, கூட கூடயே கொட்டுங்க, என்ன கெட்டு போச்சு. சாமிக்கு அப்படியே கொட்டி முடிச்சு அப்படியே பூக்குள்ளே இருக்கிறார் சாமி.
அதை முடிச்சோடனே அப்படியே என்ன பண்ணோம், ஒரு தீபானை காட்டணும். இங்கே வந்துட்டோம். இங்கே வேள்வி தீ வளருது, தீ எரியுது. சமித்து குச்சி எடுத்தோம், நெய்யில் தொட்டோம், குச்சி எடுத்து உள்ளே போட்டாச்சு. நெய் தொட்டோம், குச்சி போட்டு அப்படியே போட்டோன்னே இப்போ அந்த குச்சியில் நெய் வார்க்கணுமே, இங்கிருந்து தலை உச்சியிலேருந்து அப்படியே, ஏன்னா நீங்கள் குண்டத்துலேருந்து மேலேருந்து நெய்யை விடுவாங்க. அது சிறுக்கு சுருவத்தை எடுத்து இப்படி மேலேருந்து தானே விடுவாங்க, நெருப்புக்குள்ள கொண்டு உள்ளே ஊற்றுறது இல்லை, தொட்டு தொட்டு தான் விடுவாங்க. நெய்யை தொடணும், இப்படி சொட்டு சொட்டு. அது மாதிரி இங்கிருந்து இந்த இடமுனை சுழுமுனா நாடி இருக்கு பாருங்க, இப்போ வளைஞ்சு போகிற நாடி, இங்கே போய் முட்டுகிற அமிர்த உணர்வு சொட்டு சொட்டா குண்டத்தில் விழுகுது. எங்கே? இங்கே அப்படியே சொட்டு சொட்டா விழுக விழுக அப்படியே வேள்வி தீ வளர்க. கொஞ்ச நேரம் அந்த அஞ்செழுத்தை சொல்லி வேள்வி செய்யணும். அதன் பிறகு அப்படியே நம்முடைய உணர்வை இங்கே கொண்டாந்து ஒடுக்கி இப்போ புருவ மத்திக்கு வந்துடணும். அப்படியே புருவ மத்தியில் உட்காந்துட்டா நடராச பெருமான் வடிவத்தை கொண்டாந்து நிறுத்தி சிவாய நமனா சீனா உடுக்கை வானா வீசுகரம் யானா அமைந்தகரம் நானா நெருப்பேந்திகரம் மானா ஊன்றிய திருவடி. அப்போ சி வ ய ந ம சி வ ய ந ம சி வ ய ந ம அப்படியே எடுத்து சொல்லிக்கிட்டே. நீங்கள் சிவாய நம சிவாய நம சொல்லக்கூடாது. ஜபம் செய்யும்போது சிவாய நம சிவாய நமன் மணியை உருட்டுவோம். இங்கே அப்படி இல்லை, சி வ ய ந ம சி வ ய ந ம சி வ ய ந ம அப்படின்னு சீனா உடுக்க வந்துடணும், வானா வீசுகர வந்துடணும், யானா அமைந்தகரம் வரணும், நானா நெருப்பேந்திகரம் வந்துடணும், மானா ஊந்திய திருவடி வரணும். இது அப்படியே கணிச்சிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் சிவம் புலப்படும்.